சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்த தலைப்பு துள்ளித் திரிந்த காலம். துள்ளித் திரிந்த காலம். துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம் என்ற பாடல் நினைவுக்கு வருகிறது. கவலைகள் தெரியாத வயது, கலகலவென்று சிரிப்பலைகள் ஒலிக்கும் காலம், சிறு சிறு என சிரிப்பை சுகமாக சுமந்த காலம், பள்ளியில் துருதுருவென துள்ளித் திரிந்த காலம், ஆசிரியர் கேட்கும் கேள்விக்கு பாதி பதில் சொல்லி மீதி விழி பிதுங்கி திரு திருவென விழித்த காலம், ஆடலுடன் பாடலை பாடி இனிமையாக இனித்த காலம், அண்ணன் தம்பி அக்கா தங்கை என தங்கமான நேரத்தை ரசித்த பின் தடாலடியாக தடம் மாற்றிய காலம், உறவின் உன்னதத்தை உறைய வைத்த காலம், கல்லூரியில் அடியெடுத்து வைத்த வசந்த காலம். அடியேன் அகம் மலர ஏதோ ஒரு டிகிரி படித்தால் போதும் என்ற பக்குவமே அறியாத பாசாங்கு இல்லாத காலம், படித்தால் மட்டும் போதும் என்ற காலம், அடக்கமான ஆடையுடன் அன்பான பண்பான நண்பர்களுடன் நலம் விசாரித்த வசந்த காலம், நலத்துடன் கண்ணியமாக கடந்து வந்த வசந்த காலம், படிப்பின் அவசியத்தை அறியாத காலம், படித்து பாசாகிவிட்டால் போதும் என நினைத்து அரைகுறையாய் படித்து மூன்று வருடத்தை நான்காண்டாக்கிய கஷ்டகாலம். ஆனாலும் உழைப்பின் அவசியத்தை அப்போதே உணர வைத்த உன்னதமான காலம், உள்ளத்தில் துளிக்கூட கலங்கமே கலக்காத காலம், ரயில் பயணத்தால் ரயில் சிநேகிதமாய் ரசித்த காலம், மணவாள நகர் குயிலே என பாசமாய் கூப்பிட்ட பாசாங்கு இல்லாத காலம், பல வருடம் பார்க்காமல் பழகாமல் இருந்து மீண்டும் சந்திப்போமா என்று வருந்தி வந்த காலத்தில் அனைவரும் என்னை உயர்த்தி வளமாக்கிய காலம், இல்லறத்தில் இணைந்து என்னை அன்னையாக்கிய ஆச்சரிய ஆனந்தமாக்கிய ஆஹாவென்ற காலம். அப்படிப்பட்ட காலத்தில் என் கணவரை இறைவனால் பாதியில் இழுத்துச் சென்று விட்ட கொடுமையான கொடுங்காலம், கொடுமையான கொடுங்காலம். இதையெல்லாம் கடந்து வந்து வாழும் என்னை போன்றவர்களுக்கு மீதி காலத்தை கடக்க கற்றுத்தர வேண்டுமா காலதேவனே? கடந்து வந்த பாதையை மறந்துவிடாமல், கர்வம் என்ற அரக்கனை தலையில் ஏற்றாமல், அன்பு என்னும் அசுரனை அசரவிடாமல், பண்பு என்னும் பண்பாளனை பங்கப்படுத்தாமல், காலமே காலமே இனியும் என்னை கடந்துவிடு, கடத்திவிடு கண்ணியமாக. இதுவும் கடந்து போகும் என சொல்வது சுலபம். கடக்கும்போது புரியும் வலிகளும் வேதனைகளும். கடக்கப் போவது காட்டாறுதான் என தெரியாத போது. நன்றி.